ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, பயப்படாதீர்கள் குழந்தைகளே, நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். பிராமணர்கள் சீரீஸில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, பிராமணன் என்றாலே ஆன்மீக வாழ்க்கை உடையவங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த சிரேஷ்ட வாழ்க்கையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீங்க தானே, இந்த மாதிரி ஒரு சிரேஷ்டமான வாழ்க்கை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த வாழ்க்கை வந்து வைரம் மாதிரியான ஒரு வாழ்க்கை, வைரமான ஒரு வாழ்க்கை. வைரம் வந்து அதுக்கு மிகுந்த மதிப்பு இருக்கு இல்லையா? வைரம்னாலே அதுக்கு அவ்வளோ மதிப்பு. அதனால் இந்த வாழ்க்கையும் அந்த அளவுக்கு விலை மதிக்க முடியாது அப்படின்னு உணர்றீங்களா? உணர்ந்து அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு காரியமும் நீங்கள் செய்யணும். உங்களோட வாழ்க்கை வந்து இப்போது விலை மதிக்கவே முடியாது அப்படின்னு உணர்ந்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் வந்து அந்தளவுக்கு நீங்கள் குஷியோடு செய்யணும். அந்த மதிப்பு இருக்கணும் இந்த வாழ்க்கைக்கு. ஏன்னா பிராமண வாழ்க்கை என்றாலே அது வந்து ஆன்மீக வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கையில் சாதாரண நடத்தையெல்லாம் இருக்கவே முடியாது. இப்போ நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது ஆன்மீகமாக இருக்கணும். எந்த காரியம் வேணால் இருக்கலாம், அது வந்து ரொம்ப தெய்வீகமாக ஆன்மீகமாக இருக்கணும். அது வந்து எப்பயுமே சாதாரணமாக இருக்கவே கூடாது. சாதாரணமாக நம்ம பேசக்கூடாது, எதுவுமே சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஆன்மீக சொரூபத்தின் நினைவில் இருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஆன்மீக காரியம் செய்யவே முடியும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆத்மா, அதுதான் ஆன்மீகம்னாலே என்னன்றதை தெரியாமையே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் ஆத்மான்ற அந்த உணர்வுலேயே இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சொரூபத்தில் நீங்கள் நினைவில் இருந்தால் தான் ஆன்மீக காரியமே நீங்கள் செய்யவே முடியும். உங்களோட ஒவ்வொரு காரியமும் ஆன்மீகமாக மாறும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா நினைவில் எப்படியோ அப்படி தானே நிலையும் இருக்கும் பாபா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே இல்லை. எனக்கு ஒரு பாபா மட்டும்தான் இருக்கார். இந்த நினைவு உங்களுக்கு இருக்கணும். எனக்கு ஒரு பாபா மட்டும்தான்.
பாபாவின் நினைவு சதா சக்திசாலியாக ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது இருக்குது, அது இருக்குது. ஏன்னா அஞ்ஞானி வாழ்க்கையில் நீங்கள் என்ன சொல்வீங்க? இது என்னோடது என்னோடது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து என்னோடது என்பது பாபாவின் பக்கம் செலுத்துறீங்களா? என்னோடது, என்னோட பாபா, என்னோட பாபா அப்படின்னு அந்த மாதிரி உங்களோட புத்தியை வந்து பாபாவை உங்களுடையவர்களாக ஆக்கிட்டீங்களா? ஏன்னா பிராமணன் ஆவதுனாலே அனைத்தையும் உன்னுடையதாக ஆக்கிவிடுவதாகும். எனது என்று வரும்போது என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ என்னோடது, இது என்னோடதுங்க, என்னோடவர் இவர் அப்படின்னு ஏதாவது ஒரு என்னோடதுன்னு ஏதாவது ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உடனடியாக என்னுடையவர் ஒரு பாபா மட்டும்தான். மற்ற அனைத்து என்னோடது என்னது இது எல்லாத்தையும் விட்டுடுங்க. எனக்கு ஒருவர் தான் இருக்கார், எனக்கு ஒருத்தர் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதன் மூலம் கடின உழைப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. உங்களுடைய சுமைகள் எல்லாமே இறங்கிடும். இல்லைன்னா கிரகஸ்தி வாழ்க்கையில் எவ்வளோ சுமைகள் இருக்குது பாருங்கள். இந்த கிரகச்சார வாழ்க்கையில் எவ்வளோ சுமைகள், மக்கள் எவ்வளோ தலையில் பாரத்தை வச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் ரொம்ப லேசாக ஆகிட்டுருக்கீங்க. எப்போனா என்னுடையவர் ஒருத்தர் மட்டும்தான்ற அந்த நினைவில் சதா நீங்கள் இருக்கும் போது தான். இப்போது நீங்கள் வந்து லேசாக டபுள் லைட்டாக ஆகிட்டீங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப லேசாக ஆகிட்டீங்க. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு லைட், ஒரே ஒரு சிவ பாபா மட்டும்தான். அவரும் லைட்டாகவும் இருக்கார், ரொம்ப லேசாகவும் இருக்கார். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப சக்திசாலியான பரம்பிதா பரமாத்மா நம்ம அப்பா. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சதா பறக்கும் கலையில் இருக்கீங்களா? இருக்கீங்க தானே? எப்போது நீங்கள் வந்து இப்போது வந்து லேசாக ஆயிட்டீங்க. அதனால் லேசாக இருந்தால் என்ன நடக்கும்? பறந்துக்கிட்டே இருப்பீங்க. சதா பறந்துக்கிட்டே செல்லுங்க. என்னை பாபா தன்னுடையவராக ஆக்கிக்கிட்டாரு என்ற குஷியில் சதா இருக்கணும். பரம்பிதாவை வந்து எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவரே வந்து என்னை கண்டுபிடிச்சி தேடி அவருடையவராக என்னை வந்து ஆக்கிட்டாரு அப்படின்னு எப்பயுமே சதா குஷியிலேயே நீங்கள் இருக்கணும்.
இன்றைக்கி முரளிலையும் பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்போ நீங்கள் வந்து எல்லாருக்குமே இப்போது மீண்டும் இப்போது உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்கு. பாபா வந்திருக்காரு இப்போது ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக அப்படின்ற இந்த மாதிரி மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் வந்து இப்போது எல்லாருக்கும் சொல்லணும். இப்போது உண்மையாக எல்லாருக்கும் வந்து சாந்தி தேவைப்படுது. அமைதி அமைதின்னு எங்கெங்கேயோ தேடிக்கிட்டே இருக்காங்க. எங்கேயுமே அமைதி கிடைக்கலன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப துக்கத்தில் இருக்காங்க. அதுவும் இப்போது வர வர ரொம்ப துக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்? ரொம்ப தைரியமாக இருக்கணும். எப்போ தைரியம் வரும்னா, எனக்கு ஒரு பாபா மட்டும்தான் அப்படின்னு இருக்கும் போது தான். கேள்வி பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளாகிய உங்களுக்கு அடிக்கடி தந்தையின் நினைவு இருப்பதற்கான சமிகை ஏன் வந்து தரப்படுது? பாபா சொல்கிறாங்க, ஏன்னா சதா ஆரோக்கியமாகவும் மற்றும் சதா தூய்மையாகவும் ஆவதற்காக தான் நீங்கள் நினைவு செய்கிறீங்க. நீங்கள் சதா ஆரோக்கியமாக ஆகணும் மற்றும் சதா தூய்மையாக ஆகணும்னா நினைவு செய்யணும். நினைவு ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் தூய்மையாகணுன்னா அவசியம் வந்து நினைவு செய்யணும். அதனால் எப்போதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நினைவில் அமர்ந்துருங்க. சரிங்களா? எப்போல்லாம் உங்களுக்கு டைம் இப்போது கிடைக்குதோ, எல்லா காலையிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பாபாவோட நினைவில் இருங்க. அப்போ தான் தூய்மையாக முடியும். பாபா அதுவும் சொல்கிறாங்க, அதிகாலையில் குளியல் இதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் தனிமையில் நடங்க. ஃபஸ்ட்டு நடை பயிற்சியில் வாங்க. அப்படி நடந்துக்கிட்டே பாபாவை நினைவு பண்ணுங்க. இல்லைன்னா அமர்ந்துக்கோங்க. இங்கே மதுபனில் வந்து வருமானத்துக்கு மேலே வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நினைவின் மூலம்தான் நீங்கள் வந்து உலகத்துக்கே எஜமானர் ஆகிடுவீங்க. நினைவு செஞ்சு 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 உலகத்துக்கே எஜமானர் ஆகிடுவீங்க. அங்கே சுகம், சாந்தி, அமைதி எல்லாமே இருக்கும். ரொம்ப குஷியான ஒரு வாழ்க்கை. அதனால் இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கீங்க, இந்த சமயத்தில் உலகத்தில் எல்லாருக்குமே சாந்தி வேண்டும் அப்படின்னு எல்லாருமே விரும்புகிறாங்க. எங்கே கிடைக்கும் அப்படின்னு குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு எப்போ நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும் அப்படின்னு உலகத்தில் அவ்வளோ சத்தம். அந்த குரல் உங்களுக்கும் கேட்குது தானே? இப்போது உலகத்தில் எவ்வளோ நடந்துகிட்ருக்கு பாருங்கள். எல்லாமே கேட்டாலே எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்குது உலகத்தில் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து இந்த சாந்தி வேணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் எங்கே கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் குழந்தைகள் நீங்கள் இப்போ எல்லாருமே தெரிஞ்சிட்டீங்க. அதாவது உலகத்தில் எப்போது சாந்தி இருக்குன்னா இந்த லக்ஷ்மி நாராயணோட ராஜ்யம் நடந்தபோது தான். இது வரையிலும் கூட இந்த லக்ஷ்மி நாராயணன் கோயிலை வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்க வாழ்ந்த டைமில் அந்த லக்ஷ்மி நாராயணனோட அவங்களோட ராஜ்யத்தில் அவ்வளோ சுகம் சாந்தி இருந்துச்சு. அங்கே சுகமும் இருக்கும், சாந்தியும் இருக்கும். ஆனால் பரந்தாமத்தில் வந்து அங்கே அமைதி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அது அமைதியான ஒரு உலகம். அங்கே உலகமே அமைதியாக இருக்கும். இங்கே தான் வந்து நீங்கள் நம்ம வந்து சுகம், சாந்தி, அமைதி, அன்பு இது எல்லாத்தையும் அனுபவம் செய்கிறது இந்த உலகத்தில் தான். அங்கே வந்து ஃபுல்லாகவே அமைதி. நீங்கள் வந்து இதை வந்து யாருக்கு வேண்டாலும் புரிய வைக்கலாம். இந்த மாதிரி இப்போது மீண்டும் இப்போது வந்து ஸ்தாபனை ஆகிட்டுருக்கு, அமைதியான உலகம் வந்து வந்துட்டுருக்கு, அதுக்கு நம்ம வந்து தூய்மையாகணும் அப்படின்னு தைரியமாக நீங்கள் வந்து ஒரு போர்டு வைக்கலாம். ஆனால் இது வரைக்கும் கூட யாருமே அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. பாபா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்து போர்டு வைக்கிறதே கிடையாது. ஏன்னா இப்போ பாருங்கள், யுத்தம்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. உலகத்தில் வந்து அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. அது மிக பெருசாக இப்போது உருவாக ஆரம்பிச்சிரும். அதனால் பாபா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் தைரியமாக வந்து இந்த உலகத்துக்கு புரிய வைங்க, போர்டு வைங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ராஜா ராணின்னு யாரையாச்சும் சொல்லிக்கிறாங்க, அவங்களே அவங்க வந்து ராஜா ராணின்லாம் சொல்லிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட நீங்கள் போய் சொல்லலாம், இங்கே வந்து ராஜா ராணியெல்லாம் நீங்கள் கிடையாது. உண்மையான ராஜா ராணி என்பது மகாராஜா மகாராணி, அவங்க தான் வந்து இந்த உலகத்தில் வந்து ஸ்தாபனை. அதாவது அவங்க இருக்கும் போது தான் உண்மையான அமைதி இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி மோசமான ஒரு உலகத்தில் இருக்கோம் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைங்க. அதனால் இங்கே யாருமே வந்து ராஜா ராணியெல்லாம் வந்து இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்களும் வந்து சாதாரண மனுஷங்களாக தான் இப்போ ஆக போகிறாங்க. எவ்வளோ தான் பணம் தங்கம் எல்லாமே இருந்தால் கூட வந்து இப்போ எல்லாமே முடியக்கூடிய டைம், எவ்வளோ அதாவது அழிவுக்கான டைம் வந்துருச்சு. எல்லா இயற்கையும் சரி, போரும் சரி, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. இப்போது விதிமுறைகள்லாம் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போக போக சட்டம்லாம் வந்து ரொம்ப நெருக்கடியான ஒரு சட்டங்கள்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்தையுமே அரசாங்கமே எடுத்துக்கும். அதாவது தங்கம் இதெல்லாம் கூட எல்லாத்தையுமே எடுத்துக்க போகுது. ஏன்னா அந்த மாதிரி யுக்திகளை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. பாடலும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சிலர் சேர்த்து வச்ச இந்த செல்வம்லாம் வந்து மண்ணோட மண்ணாகிடும், சிலருடையது அரசே வந்து அபகரித்து கொள்ளும் அப்படின்னுலாம் வந்து பாட்டு இருக்குது. அது உண்மையாக இப்போ நடக்க போகிறது. ஏன்னா இப்போது வந்து ராஜான்னு யாருமே இப்போது கிடையவே கிடையாது. பிரஜைகளே பிரஜைகளுடையதை தான் வந்து சாப்பிட்டுட்ருக்குறாங்க. அதனால் இப்போது எல்லாமே அழியக்கூடிய டைமில் வந்து என்னுடையவர் ஒரே ஒரு பாபான்னு நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. அப்போ என்னோடது இதெல்லாம், என்னோடது இதெல்லாம் இருக்குங்க, என்னோடது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் தைரியமாக எனக்கு போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே வந்து என்னோடது எல்லாமே பாபா கிட்ட ஒப்படைச்சாச்சு. எனக்கு ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து அழிவே கிடையாது, அவர் எப்பயுமே என் கூட இருப்பார் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப குஷியாக நீங்கள் இருக்கணும். அப்போது நீங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப குஷியாக சிந்தனை செஞ்சு பார்க்கணும். நம்ம வந்து இப்போது முழு ஏன்னா இப்போ உலகமே புதுசாக மாறப்போகுது, அந்த உலகத்துக்கு நம்ம எஜமானராக ஆக போகிறோம். அதுக்கு தான் வந்து நீங்கள் முயற்சி செய்யணும் இப்போது. ஏன்னா எல்லாத்துக்கும் முயற்சி செஞ்சே ஆகணும். முயற்சி இல்லாமல் வந்து எதுவுமே கிடைக்காது. இப்போ பெரிய பெரிய ஏழைகள், அதாவது பணக்காரங்களும் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க, ஏழைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது உங்களுக்கு இப்போது வருமானம் சம்பாதிக்கக்கூடிய டைம், நீங்கள் வந்து வருமானத்துக்கு மேலே வருமானம் சம்பாதிச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சதா ஆரோக்கியமாக சதா தூய்மையாக ஆக ஆக உங்களுக்கு வந்து வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாபாவை நீங்கள் எவ்வளோ நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சத்தியுகம் வந்து அங்கே நோயே இருக்காது. இப்போது சன்னியாசிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் தூய்மையாக தான் இருக்காங்க, பிரம்மச்சரிய விரதம்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு நோய் வந்துடுது இல்லையா? ஏன்னா இது நோயான ஒரு உலகம்.
சத்தியுகம்னா வந்து அங்கே வந்து நோயற்ற உலகமாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உலகமாக இருக்கும், அவ்வளோ பவித்திரமாக இருக்கும் எல்லாமே. அதனால் அந்த குஷி உங்களுக்கு இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு புத்தியில் வந்து அழியாத ஞான ரத்தினங்கள் கஜானா வந்து நிரம்பி இருக்குது, அதை நிரப்பிக்கிட்டே இருக்கேன். அப்போ பாபாவோட வாரிசு இல்லையா நம்ம? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே பாபாவோட வாரிசு தானே. பாபா கிட்ட எவ்வளோ கஜானா இருக்கோ நீங்களும் முழுமையாக அதை வந்து நிரப்பிக்கணும். உங்களுக்குள்ள ஆஸ்தி முழுவதும் உங்களுடையது. பாபா உங்களுக்கு இது எல்லாமே ஆஸ்தியும் உங்களுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும். ஆனால் அந்த தைரியம் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. பெற்றுக்கொள்பவர்கள் தான் உயர்ந்த பதவி பெறுவாங்க. யாருக்கும் நீங்கள் வந்து புரிய வைக்கிறதுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த இது எல்லாமே நேரடியாகவே தெரியுது, எல்லாமே அழிஞ்சு போக போகுதுன்னு. அப்போது வந்து தைரியமாக நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் நீங்கள் வந்து புரிய வைக்கலாம், யாருக்கு வேணால் புரிய வைக்கலாம் இந்த நேரத்தில் இந்த மாதிரி. ஏன்னா இது வந்து நீங்கள் ஸ்தாபனை, நீங்கள் இதை அனுபவம் பண்ணிகிட்ருக்கீங்க உண்மையாக. அப்போது இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப குஷி குஷியாக இந்த விநாசம் வரக்கூடிய நேரத்துக்கு முன்னாடியே எப்படி வந்து புது வீட்டுக்கு போகணும் அப்படின்றத நீங்கள் வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கலாம். குஷியாக நீங்கள் வந்து புரிய வைங்க, தைரியமாக வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள், இப்போது உலகம் வந்து இந்த மாதிரி தான் ஆக போகுது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து, ஏன்னா இப்போ புது வீடு கட்டுறாங்கன்னா பழைய வீடு முழுசாக தானே அதாவது இடிச்சிட்டு தானே புதுசாக கட்டுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ திரும்பவும் நடைபெற்றுட்ருக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்கணும். பாபா புரிய வைக்கிறார் இல்லையா, அதாவது 50-60 பிறவிகள் கூட நீங்கள் சுகம் நீங்கள் பெற போகிறீங்க. துவாபர யுகத்தில் இருந்து கூட உங்களுக்கு நிறைய செல்வம் இருக்கும். அங்கேயும் வந்து ரொம்ப குஷியான சுகமான வாழ்க்கை வாழ்வீங்க. மெது மெதுவாக தான் அப்படியே குறையும், உடனடியாக அப்படியே குறையாது. எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அதுக்கப்புறமேட்டு தான் இந்த கலியுக இறுதியில் தான் ரொம்ப மோசமாக குறைஞ்சிட்ருக்கு. சரிங்களா? அதனால் சதோ பிரதானத்துலேருந்து தமோ பிரதானம் ஆகிறதுக்கு மெது மெதுவாக தான் நடக்கும். அதனால் நீங்கள் அவ்வளோ ஒரு சுகமாக அவ்வளோ ஜென்மத்துக்கு நீங்கள் வாழ போகிறீங்கன்னா அந்த குஷி குஷியாக நீங்கள் வந்து பாபா கிட்டேருந்து முழு ஆஸ்தியும் அடையணும், மற்றவங்களையும் அடைய வைக்கணும். ஏன்னா பணத்துக்கு பாருங்கள், எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்குது. பணம், அது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த குஷி இருக்குது. அந்த குஷியோடு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி தான் நீங்களும் வந்து குஷி குஷியாக பாபாவை நினைவு பண்ணணும். அந்த சொர்க்கத்தை பற்றி நம்ம நினச்சி பார்க்கணும், மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். இதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா குஷியாக இருக்கலாம். பாபாவோட பெயரை வந்து நீங்கள் வந்து புகழடைய செய்யணும். இப்போ உங்ககிட்ட நிறைய செல்வம், அளவற்ற செல்வம் இருக்குன்னா, இப்போ நீங்கள் இப்போ ஸ்தூலமாகவே உங்கள்கிட்ட பணம் நிறையா இருக்குன்னா அமெரிக்கா இந்த மாதிரி இடங்கள் கூட போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஆனால் பாபாவை நல்லபடியாக நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் மற்றும் சேவையும் செய்யணும். அதனால் பாபா சொல்கிறாரு, குழந்தைகள் நீங்கள் வந்து நம்மளோட குலத்தின் பெயரை மேன்மை அடைய செய்யணும், பாபாவின் பெயரை வந்து புகழ் பெற செய்யணும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிங்க. இப்போது இந்த லார்டுன்னு சொல்கிறாங்க, இந்த கிருஷ்ணர் வந்து லார்டு அப்படின்னு சொல்கிறாங்க, கிருஷ்ணர் வந்து பகவான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது லார்டுகளும் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போ யார்கிட்ட வந்து நிறைய லேண்டு நிலம் இருக்கோ அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லேண்டு லார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிருஷ்ணரோ உலகத்துக்கே இளவரசராக இருந்தார். இந்த முழு உலகத்துலேயும் சாந்தி இருந்துச்சு, அமைதி இருந்துச்சு, சுகம் இருந்துச்சு. ஆனால் இது கூட வந்து யாருக்குமே தெரியாது. ராதா கிருஷ்ணர் தான் வந்து லக்ஷ்மி நாராயணனா ஆகிறாங்க. அவங்களோட அந்த ராஜ்யத்தில் அவ்வளோ முழு உலகமும் அவங்க லேண்டு அவங்களோட ராஜ்யமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி லேண்டு லார்டு அப்படின்ற மாதிரிலாம் அவரை சொல்கிறாங்க. உங்களை பற்றி மக்கள் வந்து எவ்வளோ விஷயங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க, தொந்தரவும் நிறையா செய்கிறாங்க. என்னன்னா இவங்க வந்து சகோதர சகோதரியாக ஆக்கிடுறாங்க அப்படின்னு புகார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புரிய வைக்கப்படுது இல்லையா? அதாவது பிரஜாபிதா பிரம்மாவின் முகா வம்சாவளி பிராமணர்களுக்கு தான் பாடப்பட்டிருக்கு. பிராமண தேவதாய நமக அப்படின்னு. ஏன்னா பிராமணர்கள்னாலே எல்லாருமே நமஸ்காரம் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து உண்மையான சகோதர சகோதரிகள், பவித்திரமாக இருக்கிறாங்க. அதனால் பவித்திரமானவர்களுக்கு ஏன் கௌரவம் வந்து கொடுக்க மாட்டாங்க?
பவித்திரமாக இருக்கிறது நல்லது தானே. சகோதரன் சகோதரின்னு அது ஒரு யுக்திக்காக தான். ஆனால் தூய்மையாக இருக்கிறவங்களுக்கு தானே மரியாதை அதிகமாக கிடைக்கும். தூய்மைனாலே பலம், அந்த பிரம்மச்சரிய விரதம்னாலே அது ரொம்ப சக்தி. இப்போ கன்னியர்களுக்கெல்லாம் வந்து பாருங்கள், கல்யாணமே பண்ணிக்கல, பவித்திரமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கௌரவம் படுத்துகிறாங்க. ஏன்னா பவித்திரமாக இருக்காங்க. அதனால் இந்த கன்னியை பவித்திரமாக இருக்கிறதுனால அவங்களோட காலில் கூட விழுவுறாங்க, விழுந்து வணங்குறாங்க. வெளியிலேருந்து யாராவது பார்க்க வந்தாங்க கூட அவங்களும் வணங்குறாங்க. அதனால் இந்த சமயம் கன்னியாவுக்கு இவ்வளவு மரியாதை ஏன் தரப்படுது? ஏன்னா நீங்கள் பிரம்மகுமாரிகள், அதாவது பிரம்மகுமார் குமாரிகள், கன்னியாக்கள் நீங்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கீங்க. சிவசக்தி பாண்டவ சேனையும் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது இங்கே ஆண்களும் இருக்கீங்க, மாதாக்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் பாடப்பட்டிருக்கு, யார் வந்து நல்லபடியாக படிக்கிறாங்களோ, இங்கே வந்து நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, ஆனால் யார் நல்லபடியாக படிக்கிறாங்களோ அவங்க வந்து உயர்ந்தவர்களாக ஆகுறாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே முழு உலகத்தின் சரித்திர பூகோளத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. சக்கரத்தை பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இது வந்து அதாவது பாரஸ்புரியாக இருந்துச்சு, தங்கப்புரியாக இருந்துச்சு, இப்போ வந்து கல்புரியாக ஆயிடுச்சு. திரும்பவும் இது வந்து பாரஸ்புரியாக ஆகிறதுக்கு இப்போ என்ன பண்ணணும்? பாபாவோட வழிபடி நடக்கணும், அதாவது பாபாவோட நினைவில் இருக்கணும். சில பேர் வந்து காலையில் அமர்ந்து நினைவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் கவனக்குறைவு இருக்குது. காலையில் எந்திரிக்கிறதும் கிடையாது, எந்திரிச்சா கூட வந்து அந்த குஷி வர மாட்டேங்குது. நம்ம ஆஹா பாபாவை நினைவு பண்ண போகிறோம், சொர்க்கத்துக்கு ஆஸ்தி எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு அந்த குஷியே இல்லை. பாபா சொல்கிறாரு, இது வந்து யுத்த மைதானம் இல்லையா, இப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வெற்றி அடையணும், சண்டை போட்டு ஜெயிக்கணும். இந்த மாயாவை நம்பிக்கை இழந்துடக்கூடாது. ஏன்னா நினைவின் பலத்தால் தான் நீங்கள் மாயாவை வெற்றி கொள்ள முடியும். நினைவு செய்யுங்க. நல்ல நல்ல குழந்தைகள் கூட யதார்த்த ரீதியில் நினைவு செய்கிறதே கிடையாது. அதனால் நல்லபடியாக சார்ட் வைங்க. யார் வந்து நல்லபடியாக சார்ட் வைக்கிறாங்களோ அது ரொம்ப அபூர்வமாக இருக்காங்க. அவங்க இவ்வளோ நேரம் நினைவு பண்ணோம், இவ்வளோ அதாவது யாருக்கும் துக்கம் கொடுக்கலையா அப்படின்றதெல்லாம் எல்லாமே சார்ட்டு வைக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் பூஜைக்குரியவர்களாக ஆகிட்டுருக்கீங்க. அப்போது உங்களுக்கு அவ்வளோ தெய்வீகமாக அவ்வளோ மரியாதை செய்கிற சிலைக்கே நான் அப்போ நேரடியாக உங்களுக்கு எவ்வளோ மரியாதை வந்து நடக்கும் பாருங்கள் இன்னும் போக போக. அதனால் நீங்கள் வந்து நல்லபடியாக இப்போது ரயிலில் போகிறீங்க, எங்கே போனாலுமே புரிய வைங்க யாருக்காவது. சும்மா வந்து உக்காந்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, பாபா இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு சோதனை வரும்போது நீங்கள் வந்து பயப்படாதீங்க. இது ஏன் வந்துச்சு அப்படின்ற அந்த கேள்வியே எழுப்பாதீங்க. மனசுக்குள்ளே அது ஏன் வந்துச்சு, இது வராமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னெல்லாம் வந்து எதுவுமே யோசிக்காதீங்க. ஏன்னா யோசிச்சு இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு நேரத்தை வீணாக்காதீங்க. கேள்வியை முடிச்சுட்டு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. அப்போது தான் நீங்கள் இன்னொரு வகுப்புக்கு மாறுவீங்க. அதாவது பேப்பரில் ஏன்னா வெற்றி பெறணும் இல்லையா? அப்போது இந்த மாதிரி பேப்பர் வரும், சோதனை வரும். ஆனால் வந்து அதை பாஸ் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா முற்றுப்புள்ளி என்பது பிந்து நிலை, அதாவது ஆத்மான்னு நீங்கள் உணர்றது. உணர்ந்தீங்கனாலே அது கேள்வி வந்து அப்படியே நின்றும். ஏன்னா வந்து ஆத்மானாலே அமைதி, தூய்மை, இது எல்லாமே நம்ம உணர முடியும். ஸோ அப்போ ஆத்மான்னு நீங்கள் உணர்ந்துடணும். அப்புறம் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கணும், கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கணும். ஆத்மாவை மட்டும் பார்க்கணும். அப்புறம் பாபா தந்தை சொல்வதையே நீங்கள் கேட்கணும். தந்தை என்ன கொடுத்துருக்கிறாரோ அதை மட்டும் பார்க்கணும். இப்போது முழு வெற்றி அடையணும். நீங்கள் வெற்றியின் அடையாளம் எப்போதும் ஏறும் கலையை அனுபவம் செஞ்சு வெற்றி நட்சத்திரமாக ஆவீங்க நீங்கள். ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா சுய முன்னேற்றம் அடைய வந்து நீங்கள் உண்மையாக சுய முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ளே வந்து கேள்வி கேட்குறது, மற்றவங்களை திருத்துறது, ஆச்சரியப்படுறது, இது எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுருங்க. தனது தொடர்பினை சரியாக வச்சுக்கோங்க. அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, இறுதி நேரத்தில் தன்னோட பாதுகாப்புக்காக நீங்கள் வந்து மனோசக்தியை அதிகப்படுத்தணும். அந்த மனோசக்தி தான் உங்களுக்கு சாதனமே. அதனால் மனோசக்தி மூலமாக தான் உங்களோட இறுதி நேரத்தில் நீங்கள் நலமாக இருப்பீங்க, நிமித்தமாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் மனோசக்தி எனும் உயர்ந்த சங்கல்ப சக்தி ஒருவருடன் தெளிவாக இணைந்திருக்கணும். ஒரே ஒரு பாபா கூட தெளிவாக இருக்கணும். அந்த டைமில் எல்லையில்லா சேவைக்காக சுய பாதுகாப்புக்காக நீங்கள் வந்து மனோசக்தியை அந்த அதிகப்படுத்திக்கணும்.
பயமின்மையும் சேமிக்கணும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இவ்வளோ தைரியமான ஒரு ஆத்மாக்களா, ஏன்னா எதுவுமே உலகத்தில் வந்து என்னோடது கிடையாது, என்னுடைய ஒரு பாபா மட்டும்தான். அப்போது இது என்னோடது அது என்னோடது போயிடுச்சுன்னா என்ன நடக்குமோ அப்படின்ற அந்த பயம், அதனால தான் பயமே வரும். அப்போ எனக்கு ஒரு பாபா ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு புரிய வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.